சன் டிவியில் edhirneechal சீரியல் கிட்டத்தட்ட எழுநூறு எபிசோடையுமே தாண்டி போய்கிட்டு இருக்கு. இந்த ஒரு சீரியல் இப்போ முடிய போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்துச்சு இல்லையா? ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த சீரியலை பொறுத்த வரைக்கும் மாரிமுத்து இருந்த வரைக்கும் ரொம்ப பரபரப்பாக ரொம்ப சூப்பராக போச்சு. ஆனால் யாருமே எதிர்பார்க்காத வகையில் அவர் இறந்து போயிட்டாரு. அதுக்கப்புறமா அந்த கேரக்டரில் வேலராமமூர்த்தி நடித்தார். ஆனாலும் என்னதான் வந்து வேலராமமூர்த்தி வந்து நடித்தாலும் மாரிமுத்து மாதிரி வரல அப்படின்னு edhirneechal ரசிகர்கள் எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் இயக்குனர் திருசெல்வத்தை பொறுத்த வரைக்கும் அவர் விரும்பியபடி தான் கதையை வந்து கொண்டு போவார். இதுக்கு முன்னாடி பல ஹிட்டான சீரியல்களை கொடுத்தாரு, எந்த ஒரு சந்தேகமுமே இல்லை. சேனல்ல அவருக்கு அந்த ஒரு சுதந்திரம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மாரிமுத்தோட இறப்புக்கு அப்புறமா திருசெல்வத்தோட டைரக்ஷன் சுதந்திரத்துலயுமே சில இடு இடையூறுகள் வந்துச்சு அப்படிங்கிற மாதிரியும் சில பேர் வந்து தொடர்ந்து சொல்லிட்டே தான் இருக்காங்க. மாரிமுத்து சார் கேரக்டருக்கு ரசிகர்கள் மத்தியில ரொம்ப பெரிய வரவேற்பு இருந்தது நிஜம்தான். அதே நேரத்தில் அவரை வச்சு மட்டுமே சீரியல் வந்து ஹிட் ஆகுது அப்படிங்கிற பேச்சுனால ரொம்பவே சங்கடப்பட்டாரு இயக்குனர். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, edhirneechal சீரியல் அப்படிங்கிறது ஒரு பெண்களை வந்து மையப்படுத்தி எடுக்கக்கூடிய ஒரு சீரியல் தான். அதில் வந்து நிறைய எபிசோட்ல பார்த்தீங்க அப்படின்னா பெண்கள் தோக்குற மாதிரி தான் வந்து காட்டியிருப்பாங்க. ரொம்ப நெகட்டிவிட்டியாக போச்சு அப்படிங்கிறதுனாலையும் இந்த சீரியல் வந்து டிஆர்பி ரேட்டிங்லேயுமே குறைய ஆரம்பிச்சிச்சு. மாரிமுத்துவுக்கு முன்னாடி மாரிமுத்துவுக்கு பின்னாடி அப்படிங்கிற மாதிரி ஒரு ரேட்டிங் வர ஆரம்பிச்சிச்சு. டிஆர்பி ரேட்டிங்லேயுமே பார்த்தீங்க அப்படின்னா மாரிமுத்து இருக்கிற வரைக்கும் டாப் லெவல்ல இருந்தது. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து டிஆர்பி ரேட்டிங்குமே வந்து குறைய ஆரம்பிச்சிச்சு. இப்போ திடீர்னு ஏன் இந்த சீரியல் முடியுது அப்படின்னு யாருக்குமே தெரியல அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னும் சில பேர்கிட்ட வந்து கேட்கும்போது மாரிமுத்துக்கு பதிலாக ராமமூர்த்தி சார் வந்ததுக்கு அப்புறமா ரேட்டிங் சரியுதுன்னு சேனல் தரப்புல இருந்து கேள்வி எழுப்பினதாகவும் சொல்லப்படுது. அதாவது பழைய மாதிரி இல்லாம இப்ப காட்சிகள்ல அப்பப்ப சிலி சிறிய மாற்றங்கள் வந்து இயக்குனரை செய்ய சொல்லியிருக்காங்க. அதுல அவருக்கு உடன்பாடு இல்லை அப்படிங்கிறதுனாலையும் ரொம்பவே அதிருப்தி அடைஞ்சிட்டாரு அப்படிங்கிறதுனாலையுமே இந்த ஒரு சீரியல் அவரே அவரே வந்து முடிக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிட்டாரு அப்படின்னு இந்த மாதிரி தகவலும் வந்து சொல்லிட்டே இருக்காங்க. edhirneechal சீரியல்ல நடிச்சிட்டு இருக்காங்க இல்லையா அந்த சீரியல் ஹீரோ ஹீரோயின்ஸ் எல்லாம் திடீர்னு அவங்களுக்குமே வந்து முடிய போகுது அப்படின்னு அவங்க ஷூட்டிங் வர்றப்ப தான் அவங்களுக்கே அந்த ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. அவங்களுமே திடீர்னு அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. என்ன திடீர்னு இப்படி முடிவெடுத்திருக்காரு டேரக்டர் சார், என்ன நடந்துச்சு அப்படின்னு அவங்களுக்கே குழப்பமா தான் இருந்திருக்கு. இந்த சீரியல் முடிய போகுது அப்படின்னு சொல்லி கண்டிப்பா நிறைய பேர் வந்து வருத்தத்துல தான் இருப்பாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. அண்ட் இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.